ஏங்க இந்த கரும்பு வியாபாரி காலையில வந்தாரு, அவர் உங்களுக்கு தெரியுமா? நல்ல பழக்கமா? உங்களை நம்பி கடைலாம் போடணுங்கார, எப்படி நல்லா கடை போட்டா பாத்துக்குவீங்களா? உங்களை யாரும் ஏமாத்திட்டா அப்புறம் நீங்களா ரூபா கொடுக்கணும். எப்படி பாத்துக்குவேனா போங்க, பார்க்க முடியலன்னு போறீங்க. நம்மகிட்ட ரூபா இல்ல கை காசு போட்டு கொடுக்குறது.
அவர் பெரிய கரும்பு வியாபாரி சின்னதாயி, நம்ம சம்பளத்து தானே நிக்க போறோம், நம்மள யாரும் ஏமாத்த போறா? வேற ஆளுக்கு விலை எவ்வளவுன்னு சொல்லி ஒரு கெட்ட தூக்கி கொடுக்க, ஒரு கட்ட ரெண்டு கட்ட தூக்கி கொடுக்க போறோம். இல்ல ஏமாத்துறதுக்கு என்ன இருக்கு? வேணா போக வேண்டியதான், வேண்டாம்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே. அடிப்படை கட்டாயமா கட்டாயமா போகணும்னு ஒண்ணு இல்ல.
கரும்பு வியாபாரம் பண்ண போற பண்ண போறீங்களா? எங்க வீட்டுல மாடு பிடிச்சி போட்டுருக்கீங்களா? பால் இறக்குறப்பா ரெண்டு மூணு நாள் வர மாட்டேங்கல, வீட்டுக்கு வர மாட்டேங்கல, அங்கே கடையில இருக்க போறீங்களா? பிறகு பால் இறக்குறப்பா என்னால கறக்க முடியாது. உங்க ஆத்தா வந்து பால் கறப்பாங்களா?
நானே எங்க அப்பா தானே கடையில் நிப்போம். நான் வேணா எங்க அப்பா விட்டு நானும் வீட்டு பால் கறக்க வரேன். Pongal செலவுக்கு நம்மகிட்ட ரூபாய் இல்ல, பொங்கப்படி கொண்டு வந்தா அயலுக்கு வேற கஞ்சி கறி ஊத்தணுங்க, அதுக்கு வேற ரூபா பாக்கணும். என்ன என்னதான் செய்யறது? ஏதாவது வேலைக்கு போனா தானே முடியும். மாட்டையே நம்பி வீட்டுல இருக்க முடியுமா? நீ மாட்டை பண்ண, நீ மாட்டை பார்க்க மாட்டேங்க. என்ன செய்ய சொல்றது? என்ன நானே இரு மனசாதான் இருக்கேன், போகாம வேண்டாமான்னு.
ஏங்க மாமாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்காங்க. அப்புறம் நான் ஒரு பெரிய மனுஷன் இருக்கேன், என்கிட்ட கேட்டானல கோபால் அப்படின்னு அப்புறம் நம்ம சண்டை கேருவாரு. அதனால மாமாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்காங்க. ஏன்னா வேற யாரும் கடை போட்டானா அப்புறம் இந்த கடையில இருந்து கரும்பு வாங்கினா அப்புறம் அந்த கரும்பு வியாபாரி போய் சண்டை கிளப்ப போறாரு. உன்னை நம்பி தானே கடை போட்ட அப்படின்னு சொல்ல போறாரு. நான் மாமாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவேன், மாமா எதாவது பேசிக்கிடுவாரு.
சரி பிள்ளை, எங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்க. ஏன்னா பால் கறக்கிறதுக்கு எங்க வீட்டுக்கு வரல, அப்ப கடையில ஒரு ஆள் இருக்கணும். அவரு வந்து ஒத்தாசை பண்ணாதான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். நான் மட்டும் அங்க போய் என்ன செய்ய அந்த கடையில போய் பிறகு பால் கறக்க வர முடியாது, வீட்டுக்கு வர முடியாது. அவரு சரின்னா தான் போனேன், இல்லைன்னா போகக்கூடாது.
எங்க அப்பா ஆத்தா வேற ஒரு பதிலும் சொல்லல. பொங்கப்படி எப்ப கொண்டு வரேன், நைட்டு வேற ஒரு வார்த்தை கேட்கணும். எப்போ வரேன்னு சொல்லிட்டு வந்தா வீட்டுல கஞ்சி கறி ஆக்கி வைக்க முடியும். இல்லைன்னா திடீர்னு வந்து நின்னா என்ன செய்யட்டும்? நைட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன், கேட்டுட்டு சொல்லுங்க, அப்புறம் நீங்க வேலைக்கு போங்க.
சரி, பொங்கப்படி தந்தாலும் தள்ளட்டாலும் மொபைலை பார்க்காத நம்ம கஞ்சி தண்ணி கொடுக்கணும்ல, கஞ்சி தண்ணி கொடுக்காம அனுப்ப முடியும். சரி சரி, எப்ப வரான்னு கேட்டு நான் கறியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போறேன், நீ கறி வச்சு கொடு.
ஏ சின்னதாயே, ஏ சின்னதாயே, பொங்கப்படி வந்துட்டா, பொங்கப்படி வந்தா ஒரு துண்டு கரும்பு தானே தின்னு பாப்போம். ஏ முண்டகனி, என்ன ஒரு நாள் இந்த பக்கம் அப்படின்னு திடீர்னு வந்திருக்கே, என்ன கரும்பு அங்கேயே வந்திருக்க? போ. சரி சின்னதாயி, உனக்கு தான் தலை பொங்கபடியே, உனக்கு தான் கரும்பு கெட்டு கெட்டா வந்திருக்கு. மேல துண்டு எடுத்துட்டா இவன் கரும்பு தின்னு பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன் முண்டகனி, எனக்கு பொங்கபடி எப்போ இருந்தாலும் கரும்பு கட்டெல்லாம் எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. எங்க அம்மா ஒண்ணு என்கிட்ட ஒண்ணு சொல்லல. வந்ததுக்கு அப்புறம் உனக்கு தாரேன், நீ இப்ப வீட்டுக்கு போ. என்ன கோபாலு, தலை பொங்கபடி தானே, உனக்கு இன்னும் பொங்கபடி வரலையா? உன்னை ஏமாத்திட்டு போ உங்க மாமியார் வீட்டுல.
ஏன் முண்டகண்ணி, பொங்கப்படி வந்தா வந்து வரலட்டா போகுது. வந்தா ஏன் கொண்டு வந்து வாங்கி வச்சிருப்பேன், வரலன்னா நான் போய் கடையில போய் துட்டு கொடுத்து வாங்க. என்ன துட்டா இல்ல?
அது சரி, நீ இருக்கப்பட்ட பணம் நிறைய வச்சிருக்க, மாமியாரை கஷ்டப்படுத்தான்னா நீயே வாங்கிடுவ, இல்லாதவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான் பொங்கபடிய. நீ அப்படியா? ஏன் முண்டக்கனி சும்மா கடை, ஏற்கனவே எனக்கு என் புருஷனுக்கு சண்டை அங்க கொழுந்துட்டு எரியுது, நீ கூட கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்து வந்திருக்க, ஓடு உங்க வீட்டுக்கு இருந்துச்சு.
ஏன் முண்டகண்ணி, நீ போன வச்சிருக்கல, உன் போன எடு. எங்க மாமனாருக்கு ஒரு போன் பண்ணிக்கிட்டு எப்போ வரேன்னு கேட்போம்.
ஏ கோபால, அதான் உங்க பொண்டாட்டி சின்னதாய் போன வச்சிருக்கல, அந்த போனோடு பாப்போம். அந்த போன பீரல்ல வச்சு பூட்டி வச்சிருக்கிய வெளியே எடுக்காம.
ஏன் முண்டகண்ணி, அந்த போன்ல துட்டு பாடல, அதுல பேச முடியாது, துட்டு படாம பேச முடியும். நீ உன் போன இடம் உன் போன எடுத்து பேசுவாம, உன் போன எடு பாப்போம் வெளியே.
ஹலோ சின்னதாய் அப்பாவா? இந்த சின்னதாய் பேசணும், நான் அந்த சின்னதாயிட்ட கொடுக்க பேசுங்க அவட்ட.
ஹலோ அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆஹ் நல்லா இருக்கேன் சின்னதாயி, நீ நல்லா இருக்கியா?
இல்ல அம்மா தாய் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காவா? மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்காவளா?
அவருக்கு என்ன, அவர் நல்லா தான் இருக்காரு. எப்ப நீ பொங்கபடி எப்ப கொண்டு வர? ஒரு பதிலுமே சொல்லல, எப்ப கொண்டு வருவ நீ?
ஏன் சின்னதா இப்ப அது சொல்லதுக்கு நீ என்ன என்ன போன் நம்பரை தந்த, போன் நம்பர் தரல, போன் வாங்கினது என்ன சொல்லல. இப்ப நீ அதை போன் அடிச்சு என்ன பேசுற? சரி நம்ம பிள்ளைகளை நம்ம எப்படி தகவல் சொல்ல, நானும் என்ன செய்யணும்னு முடிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்லா நீயே போன் பண்ணிட்டேன்.
அது ஏன் போன்ல துட்டு போடல? சரி நீ எப்பதான் வர வீட்டுக்கு பொங்கபடி கொண்டு?
நீ கொண்டு வரந்தாயி சாயங்காலம் ஒரு மூணு மணி இல்ல நாலு மணிக்கெல்லாம் வீட்டுல இருப்பேன். வந்துருவேன் வந்துருவேன் இன்னைக்கு வந்துருவேன்.
என்னது இன்னைக்கு வரைய பொங்கபடி கொண்டு? ஒரு பதிலும் சொல்ல திடீர்னு வாரங்க பத்தியா? போன் பண்ணி கேட்கவே தான் தெரியுது நீ இன்னைக்கு வாரேன். எல்லாம் திரு திருப்புல வந்து நிப்பேன். நான் என்ன செய்யட்டும்? கஞ்சி கறிக்கலாம். சரி சரி நான் கஞ்சி கறி பொங்கல, நீ வாங்க வாங்க எல்லாரும்.
சரிம்மா, உனக்கு தகவல் சொல்ல என்கிட்ட போன் நம்பர்ல நான் எப்படி சொல்லட்டும்? சரி சரி இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கண்டிப்பா வந்துருவோம்.
சரிப்பா, வரும்போது பார்த்து பத்திரமா வாங்க. சரி நான் வைக்கேன், பார்த்து வாங்க. சின்னதா இன்னைக்கு பொங்கபடி வருதா? நல்ல நாள் நானே கரெக்டா தான் வந்திருக்கேன் சின்னதா வீட்டுக்கு. இன்னைக்கு மட்டும் நான் வரலன்னா எனக்கு பொங்கபடியில கரும்பும் கிடையாது, கஞ்சி கறியும் கிடைக்காது. அப்ப நீங்க உங்க வீட்டுல கஞ்சி கறியா கறி குழம்பா நீங்க உங்க வீட்டுல? இந்த அவன் போனபடி நான் போய் சோழியை பார்க்கட்டும், கஞ்சி கறி வைக்கட்டும். இவன் சொல்லாம திருதிருப்புன்னு வந்து நின்றுவா போல. நான் இவ அதுக்கு முன்னே சோறு கறியெல்லாம் பொங்குதா இருந்தா அவ புரியும் போனேன். சரி கொண்டா, நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் ஒரு நாலு மணி போல வாரேன். சரி சரி அப்ப போயிட்டு வாங்க வீட்டுக்கு.
எப்படி உங்க அப்பா எப்ப வராரு? போன் பேசுனியா? எப்ப ரெண்டுக்கு வராரு? நாளைக்கு வராரா?
இன்னைக்கு தான் வராராம், சாயங்காலம் ஒரு நாலு மணி போல வருவாராம். எனக்கு கை உடம்புக்கு கால் உடம்புக்கு கேட்ட நேரத்துல இருந்து என்ன செய்ய, என்ன கஞ்சி கறி வைக்க, போய் கறி வாங்கிட்டு வரல.
உங்க அப்பா தான் நிக்க நிலையில வாரங்காவல, இது காலையில கிளம்பண்டாவளோ? பொழுது அடைஞ்சாதான் நான் வாரேன் வரம்பாவல. காலையில சொன்னா கஞ்சி கறி எடுத்து ஆக்கி வச்சுப்பாவில, வந்து சாப்பிட்டு போலாம்ல. இப்ப மத்தியானம் போல சொல்றதால இப்ப அவன் கடை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கான். நான் எங்க போய் கறி வாங்கட்டும்? சரி போறேன், எவனா கடையை திறந்து வச்சுருந்தா கறி வாங்கிட்டு வரேன். நீ அதுக்கு முன்னாடி சோத்த பொங்கி ரசத்தை வச்சு வை, நான் கறி வாங்கிட்டு வரேன். கறியை கூட்டு மாதிரி வச்சு இருந்தாலும் கொடுக்கும்.
நம்ம போன்ல தான் துட்டு படலையே, வேற எப்படி எங்க அப்பா போன் எடுத்து பேச? போன் வாங்கினதோட சரி, போன் துட்டு படாதால பேச முடியும். நல்ல வேலை முண்டகனி வந்தா, என்னைக்கு வராத முண்டகனி இன்னைக்கு எப்படி இருந்து வந்துட்டா. அவ போன்ல பேசி வச்சு பேசவே தெரியுது இன்னைக்கு வாரா அவனு. இல்லைன்னா திருப்பி திருப்பி வந்து நிப்பா. என்ன செய்ய? சரி நீங்க போய் கறி வாங்கிட்டாங்கன்னா சோத்த பொங்குது. இந்த மனுஷன் போற போக்க பார்த்தா கறி வாங்கிட்டு வருவானா இல்ல வெறுங்கையா ஆட்டிட்டு வருவான்னு தெரியல. எங்க இருந்தே புலம்பிக்கிட்டே போறானா, கடை இருக்குமா இருக்காதான்ட்டு நான் என்ன செய்ய நேரம் தெரியல. அரிசி மட்டும் தான் இருக்கு, முட்டை ஏதாவது இருந்தாலும் முட்டை குழம்பா வைக்கலாம். சரி பாப்பா என்னதான் வாங்கிட்டு வராரு.
சின்னதாயி சின்னதாயி அங்க பஜார் பூரா அலைஞ்சா ஒரே கறி கடையான கண்ணே அம்படல, பூரா கடையும் அடைச்சுதான் கிடக்கு. மத்தியானம் மேல போனா எவன் கடையில இருந்து வச்சிருப்பான்? அதான் வார வெள்ளம் முட்டை வாங்கிட்டு இருக்க முடியாது. முட்டை குழம்பு வை, முட்டை குழம்பு வச்சு பாதி முட்டையை அவிச்சு வை.
ஆமா நீ கடை திறந்தா அம்பிட்டு கறி வாங்கி வச்சு கொண்டு தள்ளிடுவேன். சும்மையா கறி வாங்க மாட்டேன்னு இங்க இருந்து புலம்பிக்கிட்டே போனேன். இப்போ உனக்கு ஏத்தாலும் அங்க கடையை அடைச்சு கிடக்கா, நீ இன்னும் கதை பேசுறதுக்கு மேலேயும் கதை சொல்ல. சரி முட்டை கொண்டா முட்டை குழம்பா வைக்க வர நேரம் ஆயிட்டு.
உங்க அப்பா தான் நிக்க நிலையில வாரம் பாவா. அங்க என்ன எங்க அப்பனா கறி கடை வச்சிருக்கான், அங்க போய் கறி வாங்கிட்டு வரதுக்கு. இந்த முட்டையை வச்சு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வை. பாதி முட்டையை கிரேவி மாதிரி வை, பாதி முட்டையை ஆம்லெட் பண்ணி, பாதி முட்டையை வச்சு. ஏன்னா இவ்வளவு முட்டை இருக்க, முட்டையை வச்சு எதை பண்ண முடியுமோ அதை பண்ணு. சும்மா வாய் பேசிட்டு இருக்கா, போய் கறி வை போ.
சரி சரி முட்டை வச்சு என்ன தெரியுமா நான் செஞ்சுக்கிட்டேன். மாட்டுக்கு வைக்கல வைக்காம தண்ணி வைக்காம வந்தாலும் பட்டினியா கிடக்கு. அங்க போய் வைக்கல போய் தண்ணி வச்சுட்டு வாங்க போங்க. அப்படின்னா சாயங்காலம் பால் கறக்கும்.
ஆமா உங்க அப்பா தாரான அங்க கடைக்கு வரேன், என் மாட்டை மறந்துட்டேன். என்ன போய் மாட்டு தண்ணி வச்சு ஏற வைக்கேன். நீ குழம்பு வை, நான் போறேன்.
ஐயா அப்பா தானே சந்தையில இருந்து தலை மேல கூட போட்டு சமந்து மீன் வாங்கிட்டு வந்தான். எங்க அப்பா தானே முட்டையை மட்டும் வாங்கிட்டு வரான். சொன்னா சண்டைக்கு வருவான், எதுக்கு வம்பு. சரி வாங்கிட்டு வந்து முட்டையை வச்சு குழம்பு வைப்போம். இன்னும் வாரேன்னா காலையில கிளம்புனா பதில் நான் போன் பண்ணி கேட்க போய் வாரேங்க. அவன் என்ன செய்கிறேன்னு சொல்ல கடை இல்லை.
ஏன் பிள்ளை சின்னதாயி என்ன என்னெல்லாமோ ஊர் நிறைய பண்ணி வச்சிருக்கியா? உங்க அப்பா தாரன்னு எவ்வளவு பண்ணி வச்சிருக்க? எனக்கு என்னைக்கா இப்படி ஒரு நாளா சோறு வந்திருக்கியா? வெறும் முட்டையை மட்டும் வச்சு ஏமாத்திர நீ என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்க பாரு, வித விதமா செஞ்சு வச்சிருக்கிய.
ஆமா, எனக்கே ஒத்த நாள் வர அன்னைக்கே நல்லா கஞ்சி கட்டி கொடுக்கானமா டெய்லி மாவு வீட்டுல இருந்து திங்காவன் பார்த்தா ஒத்த நாள் வரது உனக்கு கண்ணும் காதும் பொறுக்கலையே வந்து சொல்லிடுவான். இத்தனை செஞ்சுட்டு அத்தனை செஞ்சுட்டு வாயை மூட்டிக்கிறேன். அவன் தின்னு பாப்பறா, உனக்கு மிச்சம் இருக்கும், நீ தின்னு தரும்.
சரிதா சரி, உங்க அப்பா தாலும் என்னமோ பண்ணி கூட நான் வாட்ட வாட்டி கேட்கல. சரி நான் வேணா மாடு மேய்க்க போட்டா மாட்டை பத்திட்டு போட்டா கிணத்துக்கு.
என்ன மாட்டு பத்திட்டு பாப்பறியா? தலை பொங்கபடி சொக்காரெல்லாம் எங்க அப்பா அத்தா குட்டுறாவா? உன் புருஷனாங்க உன் புருஷனாங்க யாருங்கப்பா? நான் உன்னை எங்க போய் தரட்டும்? குளத்தை போய் தரட்டும், குட்டையை போய் தரட்டுமா? இரா வந்துட்டு போனவா நீ மாடு மேய்க்க போவே, குட்டி மேய்க்க போவே, கழுதை மேய்க்க போவே, என்ன மேய்க்க போ.
சரி பிள்ளை, அப்ப நான் மாட்டு இந்த ஊருக்கு வெளியே கூட விட்டு மேய்க்க வந்த பிறகு சத்தம் கூட நான் மாட்டை பத்திட்டு வாரேன்.
ஆமா, முத்த நாளா மாட்டை பத்திட்டு போனா காதுல கேட்காது. இந்த கட்டுல மல்லாக மலர்ந்து கிடப்பான். எவனுக்கு அந்த விதியோன்னு காதுல கேட்காம அவன் பாட்டு உறங்குவான். நீங்க எங்க அப்பா அத்தா வாரேன்னு தெரிஞ்சது விடிய கூட மாட்டை பத்திட்டு போறேன் மாட்டை பத்திட்டு போறாங்க. எவ்வளவு ஒரு ஆம்பளையா என்ன சொல்ல இவனெல்லாம். மாட்டை பத்திட்டு போனாலும் வீட்டை விட்டு அடிச்சு தரணும் பத்தி போக மாட்டான். நீ பத்திட்டு போனா நீ பத்தி போறேன் பத்திட்டு போறாங்க.
சரி பிள்ளை, நாளைக்கு மாடு குட்டியா அவக்கல உங்க அப்பா அத்தா வந்து சாப்பிட்டு பொங்க படியெல்லாம் தந்துட்டு போனோம்னா அதுக்கப்புறம் மாட்டை பத்திட்டு போறேன். சும்மா இரு, புலம்பிக்கிட்டு இருக்காது, எனக்கு எரிச்சலா இருக்கு.